தார் சாலையிலேயே அமைந்திருக்கக்கூடிய அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வருடம் முழுவதுமே நல்ல வற்றாத தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இடத்துல மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நெல் பயிரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் இருபத்தி ஐந்து தென்னை மரங்கள் இருக்குது. கிணறு மற்றும் ஃப்ரீ இபி வசதியுடன் அமைந்திருக்கு. கிணறு கூட்டு கிணறாக இருக்குங்க. கிணறு மற்றும் சர்வீஸ் கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸில் வரும். நல்ல சாலை வசதி. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைந்திருக்கு. ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கருக்குள்ளே விவசாய இடம் வேணும், அதுவும் நல்ல தண்ணீர் வளத்தோடு வேணும், நல்ல சாலை வசதியுடன் வேணும்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. நல்ல சதுரமான இடம். இந்த மாதிரி இடம் எல்லாமே சீக்கிரமாக சேல் ஆகிடும். இந்த மாதிரி விவசாய இடம் வேணும்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு நாளுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.